அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் கடந்த ஒரு மாதமாக நமக்கு அதிகமாக வரக்கூடிய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கேள்வி தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய எக்ஸாம் வந்து இந்த வருஷம் நடக்குமா, அனுவல் பிளானர் இல்லையே, அப்போ நாங்கள் அதுக்குன்னு படிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது, ஸோ நடக்குமா நடக்காதான்னு சொல்லுங்கள், அது ஒரு கேள்வி. Then next என்ன அப்படின்னா, ஜேடிஓ எக்ஸாமுடைய அடுத்த கட்டம் என்ன ஆகும், அந்த வழக்கு வேறு இருக்கே, அதை பற்றி சொல்லுங்கள். அடுத்து இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸு எப்போ அடுத்த ஹியரிங் வரும். ஸோ அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக எல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஒரு கேள்வி, இந்த 2024 வரக்கூடிய ஜேடிஓ எக்ஸாமில் சிவிலுக்கு போஸ்ட்டே இல்லையாமே, எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் அப்படி போயிடுச்சாமே, சிவிலுக்கு போஸ்ட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க, அது குறித்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு மிக முக்கியமான எல்லாருக்கும் பொதுவான பல கேள்விகளை நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நம்ம அதுக்கு வந்து தகுந்த ஜிஓவோட நம்ம வீடியோ போடணும். அதுக்குன்னு தனியாக வந்து அரசாங்கத்து மூலம் வெளியான ஏதாவது ஒரு அறிக்கை இருக்கணும், இல்லை ஆர்டிஐ இருக்கணும், இல்லை சிஎம் செல்லேருந்து வாங்கின ஆன்சர் இருக்கணும். நம்ம அப்படி தான் வீடியோ போடணும்னு அப்படி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த அன்வல் பேனர் வந்ததிலிருந்து ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் வந்து இல்லை போடலையே சார், ஆனால் நாங்கள் அடுத்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும் நாங்கள் நினச்சோம், படிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ இல்லாமல் போச்சே அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க. இன்னொன்று என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் ஆகட்டும், ஜேடிஓ எக்ஸாம் ஆகட்டும், இதெல்லாம் வழக்குகளில் வழக்கு தொடுத்து அப்படி போய்கிட்டு இருந்த போது இந்த எஃப்எஸ் எக்ஸாம் தான் எந்த இதுலேயுமே இல்லாமல் ப்ராப்பராக எக்ஸாம் எழுதி அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஃபீல்டு சர்வே எக்ஸாம் வந்து ஒரு சேம் சிலபஸ் தான் ஆர்ஐக்கும். ஸோ அப்படிங்கும்போது ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுந்தவங்க, ஃபீல்டு சர்வே எக்ஸாம் எழுந்தவங்க அதை கன்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ வந்து இந்த வருஷம் எக்ஸாம் வரவே வராது அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட்டில் சொன்னாங்க. வர வாய்ப்பு இல்லை, வர வாய்ப்பு இல்லை, முடிஞ்சு அப்படின்னு. அப்போ நான் சொல்லியிருந்தோம், எதுவாக இருந்தாலும் அஃபீஷியலாக TNPSC அனௌன்ஸ் பண்ணால் தான் நாம் நம்பணும், இல்லாட்டி நாம் நம்பக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, TNPSC உடைய இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வெளியான அன்வல் பேனரில் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்மேன் எக்ஸாம் அவங்க கேட்கல.
அன்வல் பிளானரில் வந்து ஒரு எக்ஸாம் வந்து இல்லை அப்படின்றதுக்காக அந்த எக்ஸாம் வந்து அந்த வருஷம் கேட்கப்படாமையே போயிடும் அப்படின்னு அவசியம் அர்த்தம் கிடையாது, அவசியமும் கிடையாது. கடந்த 2023ஆம் ஆண்டில் TNPSC விட்ட அபிஷியல் அன்வல் பிளானரில் இல்லாத பல எக்ஸாமை TNPSC last year வந்து வச்சுருக்காங்க, எக்ஸாம் நடந்திருக்கு. நம்ம அது குறித்து நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதாவது அன்வல் பிளானருடைய ஒப்பீடுன்னு போட்டிருக்கோம். 23ஆம் ஆண்டுக்கான TNPSC வெளியிட்ட அன்வல் பிளானரில் உள்ள போஸ்ட்டுக்கும் அந்த வருஷம் TNPSC வச்ச எக்ஸாமுக்கான போஸ்டிங் ரெண்டையும் செக் பண்ணும்போது அவங்க எத்தனை எக்ஸாம் சொன்ன மாதிரியே வச்சுருக்காங்க, எத்தனை எக்ஸாம் இன்னும் கால்ஃபர் பண்ணவே இல்லை, எத்தனை எக்ஸாம் புதுசாக போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதனால் அன்வல் பிளானரில் வந்து ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் மட்டும் இல்லை, அன்வல் பிளானரில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டரோ இல்லை வேறு எக்ஸாமோ எதுவோ வந்து இல்லைங்கிறதுக்காக அந்த வருஷம் அந்த எக்ஸாம் கேட்க மாட்டாங்கன்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. TNPSC நினச்சா கேட்கலாம். ஸோ அதனால் வந்து அன்வல் பிளானரில் போடலை, அதனால் இந்த வருஷம் எக்ஸாம் வராது அப்படின்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் போன வருஷம் வெளியான அன்வல் பிளானரில் உள்ள எக்ஸாம் தான். போன வருஷம் நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த அன்வல் பிளானரில் உள்ள எல்லா எக்ஸாமுமே TNPSC வைக்கவும் இல்லை, அந்த அன்வல் பிளானரில் இல்லாத எக்ஸாமு TNPSC வைக்காம விட்டதும் இல்லை. அது நம்மளே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. இப்போ கரண்ட்டில் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம யார்கிட்ட கேட்கணும்? ஒன்று TNPSC, இல்லாட்டினா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு, அதுதான் நம்மளுடைய இது. ஸோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய என்ன அன்பர் ஒருத்தர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் RTIயில் அவர் கேட்டு வாங்கின அந்த ரிப்ளைவை நமக்கு வந்து அவர் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, TNPSC மூலமாக 2024ஆம் ஆண்டுக்கான field surveyor and draughtsman post எப்போது நிரப்பப்படும் மற்றும் அந்த பதவிகளின் காலி பணியிடங்களுக்கான விவரங்கள் தெரிவிக்கவும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதாவது இந்த வருஷம் எக்ஸாம் இருக்குமான்னு கேட்கல, எப்போது நிரப்பப்படும் கேட்டிருக்காரு. அதுக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் யார்? கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் யார்? சர்வே டிபார்ட்மெண்ட், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநரகம். அவங்க ப்ராப்பராக ரிப்ளை பண்ணியிருக்காங்க. 2023-24ஆம் ஆண்டிற்கான நில அளவர் மற்றும் வரைவாளர் பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் நிர்ணயம் செய்வது தொடர்பாக கோப்பு நடவடிக்கையில் உள்ளது.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் field surveyor vacant, draughtsman vacant எவ்வளவு காலியாக இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மொத்த வேக்கண்ட்டு எவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல, அதான் நிர்ணயம் ஃபிக்ஸ் பண்ணுறதுல அந்த ஃபைல் வந்து ப்ராக்ரஸில் இருக்குது. ஸோ அதனால் காலியிடம் நிர்ணயம் செய்த பின்பு எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது, காலி பணியிடம் காலியிடமாக இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த டீட்டெயிலில் TNPSCக்கு அனுப்பப்பட்டு அந்த காலி பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்படும் அப்படின்ட்டாங்க. சரி, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைல் வந்து ஒர்க்கிங்கில் இருக்கிறனால அதை பற்றி எந்த விவரமும் வழங்க முடியாது அப்படின்ட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கேட்ட கேள்வி 2024 கேட்டிருக்காரு. இந்த வருஷம் எக்ஸாம் இருக்குமா? அவங்க வந்து சிம்பிளாக பதிலில் வந்து இந்த வருடம் இந்த வருடத்திற்கான எந்த டிஎன்பி ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேனுக்கு எந்த எக்ஸாம் இல்லை அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிருக்கலாம்ல அவங்க. ஆனால் அவங்க என்ன ஒர்க்கு இப்போ போய்கிட்டு இருக்கோ அதை கரண்ட்டாக அதை இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த இதை நமக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, எவ்வளவு வேக்கண்ட்டுன்னு அந்த வேக்கண்ட்டு காலி பணியிடத்தை வேக்கன்சியை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எத்தனை ஃபீல்டு சர்வேயர் வேக்கண்ட் இருக்குது, எத்தனை டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கண்ட் இருக்குது, அந்த ஃபீல்டு சர்வேயில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, அதில் பிசி எவ்வளவு, எம்பிசி எவ்வளவு, எஸ்சி எவ்வளவு, எஸ்டி எவ்வளவு, பிசி முஸ்லீம் எவ்வளவு, இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை வந்து நிர்ணயம் பண்ணுறது ஈஸியான வேலை இல்லைல்ல. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கலெக்ட் பண்ணி அதை ப்ராக்ரஸ் பண்ணி அதை ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக பிரித்து அந்த வேக்கன்சியை கொண்டு போய் TNPSC கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து அந்த எக்ஸாமை வந்து அவங்க கால்பர் பண்ண போகிறாங்க. ஸோ TNPSC ஒன்றும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் எந்த எக்ஸாம் வைக்கணும் முடிவு பண்ணக்கூடியது கிடையாது. TNPSC வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான வேலைக்கான ஆட்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு ஆணையம்தான். TNPSC ஒன்றும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இத்தனை வேக்கன்சி தான் அப்படின்னு ஃபில்லப் பண்ணக்கூடிய கிடையாது, நிர்ணயம் பண்ணக்கூடியது கிடையாது. நிர்ணயம் பண்ணுறது யாருன்னா டிபார்ட்மெண்ட்டு. ஒரு வேலைக்கான கல்வி தகுதி என்ன, ஒரு வேலைக்கான வயது என்ன, ஒரு வேலைக்கான வந்து எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு, காலியிடம் இருக்குது அப்படின்னு ஃபில்லப் பண்ணுறது பூரா யார் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டு தான். அந்த வேக்கண்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணி தரக்கூடிய ஒரு தேர்வு ஆணையம் தான் TNPSC. TNPSC என்ன பண்ணுது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எனக்கு இவ்வளோ வேக்கன்சி தேவைப்படுது அப்படின்னு அந்த லிஸ்ட்டை வந்து கொடுத்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எக்ஸாம் வைப்பாங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி.
ஸோ அதனால டிஎன்பிஎஸ்சியில் அன்வல் பிளானரில் இல்லை அப்படின்னு field survey draughtsman exam இல்லைன்னு சொன்னாங்களே, அவங்களாம் நான் ஒரு ரிப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஆர்டிஐயில் அப்படி இந்த வருஷம் எஃப்எஸ் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் இல்லை அப்படின்னா இவர் கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருப்பாங்க? 23, 24ஆம் ஆண்டிற்கான நில அளவர் மற்றும் வரைவாளர் பதவிகளுக்கான தேர்வுகள் நடத்துவது குறித்து பரிசீலனை செய்யவில்லைன்னு போட்டிருப்பாங்கள்ல. ஸோ நீங்கள் வந்து ஃபீல்டு சர்வேயரு டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க படிச்சுட்டே இருங்க. சப்போஸ் இந்த வருஷமே இந்த எக்ஸாம் இல்லை அப்படின்னு சூழ்நிலை வந்தால் கூட கண்டிப்பாக அந்த எக்ஸாம் வந்து ஃபஸ்ட் அடுத்த வருஷம் தானே போகுது 25ல். எப்போ வந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே ஃபில்லப் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து படிச்சுட்டு அந்தளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாதே படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி அன்வல் பிளானரில் போட்டால் மட்டும் அந்த எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னு உறுதி இருக்கா? அன்வல் பிளானரில் போடலை, டிஎன்பிஎஸ்சி அன்வல் பிளானரில் போடலை ஐயோ அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அன்வல் பிளானரில் போட்ட எக்ஸாம்லாம் வச்சிடுறாங்களா மொதல்? அதெல்லாம் கிடையாது. அன்வல் பிளானரில் போட்டாலும் போடலைனாலும் கன்சர்ன் Department வந்து எங்களுக்கு இவ்வளோ வேக்கன்சி இருக்குது ஃபில்லப் பண்ணி தாங்கன்னு சொன்னால் டிஎன்பிஎஸ்சி கொடுக்கத்தான் போகிறாங்க. எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது பாருங்கள். ஃபீல்டு சர்வே இருக்குது. ஃபீல்டு சர்வேருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிக்கு கால்ஃபர் பண்ண 1200 வேக்கன்சியில் 200 வேக்கன்சி சும்மா தான் இருக்குது. அவங்களாம் வந்து ஜாயின் கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டாங்க, ஜாயின் பண்ணலை. நம்மளே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தெரிஞ்சு 198 வேக்கன்சி நம்ம ஆர்டிஐ கூட போட்டிருக்கோம் வீடியோவை. ஸோ 198 வேக்கன்சி இருக்குது. அதுபோக இப்போ ஃபீல்டு சர்வேயராக டிராஃப்ட்ஸ்மேனாக ஒர்க் பண்ணுற பல பேர் ஜேடிஓ எக்ஸாமில் செட் ஆகிருப்பாங்க. அவங்க ஜேடிஓ கவுன்சில் முடிஞ்சால் அவங்க போயிடுவாங்க. அப்போ அந்த வேக்கன்சி ஆட் ஆகும்ல. அப்போ ஏற்கனவே ஒரு 200 கிட்ட இருக்குது. இவங்க ஒரு 100 பேர் போனால் 300 சொல்கிறேன், தோராயமாக ஒரு 100 பேர் 200 பேர் இருந்தால் அந்த வேக்கன்சி ஆட் ஆகும். இந்த வருஷம் டிபார்ட்மெண்ட்டில் காலியாகக்கூடிய வேக்கன்சி இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்தாலே 500 600 வேக்கன்சி ஆகிப்போம். ஸோ வேக்கன்சி பார்த்தீங்கன்னா அடுத்து ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட் விட்டால் அதுலேயும் பல பேர் என்ன சொல்லுவாங்க, சர்வேராக இப்போ ஒர்க் பண்ணுறவங்க ஆர்ஐ பாஸ் பண்ணால் அவங்க ஆர்ஐ தான் போவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும். ஒவ்வொரு அதை பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும். புதுசு புதுசாக உருவாக்கக்கூடிய போஸ்டிங் எண்ணிக்கையும் ஏற்கனவே இருந்து இது ஏற்கனவே உள்ள அந்த காலி பணியிடங்களும் புதுசாக உருவாக்கக்கூடிய அந்த வேக்கண்ட்டுகளும் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் எப்படி ஆகும், நமக்கு இன்க்ரீஸ் தான் ஆகும், டிக்ரீஸ் ஆகாது.
அதனால் யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. நீங்கள் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு படிங்க, ஜேடிஓக்கு படிங்க, ஏஇக்கு படிங்க, இல்லை சர்வேயர் எக்ஸாம் படிங்க, படிச்சுட்டே இருங்க. அந்த எக்ஸாமு எப்போ வருதோ அந்த இதில் நம்ம போஸ்டிங் வாங்கிடணும் அப்படின்னு நீங்கள் அந்த லெவலில் படிங்க. இந்த வருஷம் ஃபீல்ட் சர்வே எக்ஸாம் வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சொல்கிற மொத்தம் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வரத்தே போகுது. அந்த எக்ஸாம் எப்போ வந்தாலும் நான் போஸ்டிங் வாங்குற அளவுக்கு உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது. எங்கள் ஃபேமிலி வந்து முடியலை, சப்போர்ட் இல்லை அப்படிங்க, அது ஒன்று தான் சிரமம். மற்றபடி யாருக்கும் சிரமம் இல்லை. அதை நீங்கள் தான் என்ன பண்ணணும், அதை ரெண்டையும் என்ன பண்ணணும் நீங்கள், அதை தான் உங்கள் ஃபேமிலியையும் உங்களுடைய படிப்பையும் நீங்கள் தான் அப்படியே ரெண்டையுமே ஒரே லெவலில் கொண்டு போகணும். அது உங்கள் கீழே தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து யார் அன்வல் பிளானரில் போடலை, அதனால் எக்ஸாம் இல்லை அப்படின்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் போன வருஷம் வெளியான அன்வல் பிளானரு, இப்போ நான் காட்டுற இந்த RTI 24ஆம் ஆண்டுக்கான அன்வல் பிளானரில் FS எக்ஸாமே கிடையாது. ஆனால் கவர்மெண்ட்டு கொடுத்த ரிப்ளேயில் அந்த ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்குது. அந்த நிர்ணயம் காலி பண்ணுற நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா TNPSC கொடுத்து அதை பூர்த்தி செய்யப்படும் சொல்லிட்டாங்க. அப்போ வெயிட் பண்ணுங்கள், படிச்சுட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. ஒரு எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற எக்ஸாம் எப்போ வந்தாலும் அதை ஃபஸ்ட்டு அந்த அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே செட் ஆகிற மாதிரி நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. அவ்வளோதான். இப்படியா இருக்கும் அப்படியா இருக்கணும்னு சொல்லிப்புட்டு ஏதாவது ஒன்றை போடுறதுக்கு நமக்கு தேவையில்லை. யார் என்ன சொன்னாலும் அதுக்கு உண்டான ப்ராப்பர் இதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சோர்ஸ் இருந்தால் அதை பார்த்து கேட்டு வாங்கிட்டு அப்புறம் நீங்கள் வந்து உடனே ஃபீல் பண்ணி என்கிட்ட பேச தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருனாலும் அதனால் தயவுசெய்து யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். Thank you.